பிரேயர்ல நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நான் உன்னுடைய வாழ்க்கையில எங்கு துவங்குறேன் அப்படின்னு உங்களுக்கு எனக்கும் சொல்லுங்களேன் தெரியாது. எங்க துவங்குறாருன்னு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அந்த துவக்கத்தை ஒரே மாசத்திலையும் 6 மாசத்திலையும் கண்டுபிடிக்கவும் சொல்லுங்களேன் முடியாது. அது 5 வருஷமா இருக்கலாம், வெளியில தோன்றதுக்கு 10 வருஷமா இருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் துவங்கி இருக்கலாம், 5 வருஷத்துக்கு முன்னாடியே துவங்கி இருக்கலாம். ஆனா இதுவரைக்கும் நீங்க வெளியில கர்த்தர் உங்களை வளர்த்ததுக்கான அந்த விதையினுடைய ஆரம்பத்தை கண்டுபிடிக்கவே இல்லாம இருக்கலாம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க மண்ணுக்கடியில இருக்கிற வரைக்கும் பலவீனம் அல்ல, பலவீனம் அல்ல. கர்த்தர் எவ்வளவு தூரம் உங்களை கீழே உருவாக்குறாரோ அவ்வளவு தூரம் உங்களை எப்படி உருவாக்குறாரு அப்படின்னு சொன்னா, நீங்க காட்டுல இருக்கிற சில மரங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சில மரங்கள் எல்லாம் காத்தடிச்சா சீக்கிரமா நவுன்றும். ஏன் இது எல்லா மரமும் நிற்கும் போது இது ஏன் நவுன்றுன்னு கேட்டா, சில மரங்கள் எவ்வளவு காத்தடிக்கட்டும், பலத்த காத்தடிக்கட்டும், அசையவே அசையாது. நம்ம அந்த காத்தடிக்கும் போது போய் நிற்கும் போது பார்த்தா தெரியும், ஐயோ என்ன இது, இது விழுந்துரும் போல தெரியுது அப்படின்னு. ஆனா அது சில டைம் ஒடிஞ்சு கூட போலாமே தவிர சாயாது. ஏன் அப்படின்னா அதனுடைய வேர் எங்க போயிருக்கு அப்படின்னு சொன்னா, அது மேல வளர்றதற்கு எவ்வளவு டைம் எடுத்துச்சோ அதை விட அதிகமா எங்க டைம் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, கீழே வளர்றதுக்கு டைம் எடுத்திருக்கு. கீழே. அப்போ இந்த ஜபத்துல இருக்கிற உங்க நிறைய பேரை ஆண்டவர் கண்ணுக்கே தெரியாம மறைவிடத்துல கர்த்தர் உங்களை வளர்த்துறாரா? சிலர் அப்படிதான் வளர்த்துட்டு இருக்காரு. நீங்க இன்னைக்கும் இன்னும் பிரகாசிக்கல, இன்னும் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்க வெளியே தெரியல, இன்னும் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப்படல, இன்னும் ஒரு தலைமைத்துவம் உங்க கையில கொடுக்கப்படல. ஆனா நீங்க நிறைய செஞ்சிட்டீங்க, ஆனா நீங்க நிறைய பாடுபட்டீங்க, ஆனா நிறைய உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. நான் இவ்வளவு முழங்கால நிற்கிறேன், இவ்வளவு ஜெபம் பண்ணியிருக்கிறேன், இவ்வளவு ஃபாஸ்டிங் பிரேயர் அட்டன் பண்ணியிருக்கிறேன், நான் இத்தனை காரியமெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். ஆனா வெளிப்பட்ட விதத்துல எனக்கு என்ன இருக்குன்னு கேட்டா, நான் வளரவே இல்லையே, நான் ஒன்றும் செய்யவே இல்லையே, நான் ஒன்றும் பயன்படவே இல்லையே அப்படின்னு உங்களுடைய கண்களுக்கு ஒருவேளை உங்களுடைய வளர்ச்சி மற்றவர் மனிதர்கள் பார்க்கிறது போல சிம்பிளா குறைவா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, உன்னை மேல வளர்த்துறதை விட உன்னை கீழே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் வளர்த்துறேன், உன்னை அடியில நான் நல்லா வளர்த்துறேன். உன்னுடைய முழங்கால்கள், உன்னுடைய ஜபங்கள் வேரூன்றி கடந்து போகிறது. இல்ல, இதற்கு மேலாக கர்த்தர் உங்களை வளர்த்துவார். கர்த்தருடைய வருகை தாமதித்தானால் இந்த சத்தத்தை கேட்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் வருகிற ஆண்டு அந்த கையளவு மேகத்தை பார்ப்போம், அந்த வளர்ச்சியை பார்ப்போம், ஆச்சரியப்படுவார்கள். மேலே முளை விட்டு கனி தந்து புஷ்டியும் பசுமையுமா இருக்கிற அளவிற்கு என்னை வளர்த்துகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீர்.